வணக்கம், என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர் RADIAN IAS ACADEMY. Course சம்பந்தப்பட்ட தகவல் ஏதாவது வேணும்னா அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பு. 9840398093. இப்போ நீங்க நிறைய queries கேட்டிருக்கீங்க. ஸோ அதுக்கு எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணலாம். ஸோ மெயினாக நிறைய queries எது சம்மந்தப்பட்டதாக வந்திருக்கு அப்படின்னா, இந்த group 2 examinations, group 2 reach ஜோனில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மெயில் அனுப்பிச்சிருக்கிறாங்க. சில பேரை திரும்ப டாக்குமெண்ட் upload பண்ணியிருக்காங்க, அது சம்மந்தப்பட்ட query. So இது வந்து ஃபர்ஸ்ட் வீடியோ. இன்னொரு அடுத்த வீடியோ இன்னும் கொஞ்சம் விளக்கமாக நம்ம பார்க்கலாம். ஸோ அர்ஜென்ட்டாக இப்போ டைம் இல்லை, இருந்தாலும் கேட்குறாங்க அப்படிங்கிறதுக்காக நான் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு மெசேஜே எங்கள் ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சிருந்தாங்க, சார் ரொம்ப நாளாக வீடியோ போடலை அப்படின்ட்டு. ஸோ இங்கே கொஞ்ச நாளாக கிளாஸஸ், டெக்ஸ்ட்டு, materials அந்த இதில் ரொம்ப பிஸியாக இருந்ததுனால பண்ண முடியலை. இனிமேல் கொஞ்சம் இதுக்குன்னு கொஞ்சம் டைம் ஒதுக்கிட்டு நம்ம பண்ணலாம் டெய்லி. ஸோ இது வந்து ஒரு மொதல் வீடியோ. அதுக்கப்புறம் இன்னொரு வீடியோ, டீட்டெயிலான வீடியோ வந்து இன்னைக்கு நைட்டு நான் upload பண்ணுறேன். இதில் கேட்ட கேள்விகள் பார்க்கலாம். பின்னாடி இருக்கவங்களுக்கும் இன்னைக்கு நைட் வந்து எல்லா குவரிஸ்க்கும் நான் வந்து ஆன்சர் பண்ணுறேன் உங்களுக்கு. TNPSC வந்து திரும்பவும் பார்த்தீங்கன்னா அந்த தேர்வுகளை மன உளைச்சல்ல உள்ளாக்குறது தான் அதோட வேலையாகவே இருக்குது. எந்த ஒரு இதுக்கும் ஒரு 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 என்ன சொல்றது அப்படின்னா ஒரு FAQ போட மாட்டாங்க, என்ன டீட்டெயிலாக எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அப்படி மொட்டையா நிறைய விஷயங்கள் அவங்க சொல்றது நிறைய விஷயங்கள் புரியாது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்லேயே தான் கொடுப்பாங்க. இங்கிலீஷ்லேயே கொடுத்தா கூட அது வந்து கரெக்டாக அதை என்ன புரிஞ்சுக்க முடியாது. சரி, நீங்கள் வந்து டோல் ஃப்ரீல கேட்டாங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷனை பாருங்கன்னு அது சொல்லிடுவாங்க. அது புரியலைங்கிறதுக்காக தான் இங்கே வந்திருக்கிறோம். மெயிலில் அனுப்பிச்சா கூட இதே மாதிரி தான் இருக்கும். ரெஃபர் ரெஃபர் ரெஃபர்னு தான் சொல்லுவாங்க ஒழிய ஒரு கிளியர் கட்டாக அதற்கு என்ன அந்த என்ன கேள்வி கேட்டாங்களோ அதுக்கு மோஸ்ட்லி ஆன்சர் பண்றதே கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இவ்வளோ பெரிய ஆணையம் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு ஏன் ஒரு ஆட்களை வைக்கல, இது ஏன் ஒரு கிளாரிட்டியா இருக்கல அப்படிங்கிறது ரொம்ப வருத்தமான விஷயம். ரைட், குரூப் 1 நோட்டிஃபிகேஷன் எலெக்ஷன் தள்ளி போகுமா? குரூப் 1 நோட்டிஃபிகேஷனால எலெக்ஷன் தள்ளி போகுமான்றீங்களா? எலெக்ஷனால தான் குரூப் 1 நோட்டிஃபிகேஷன் தான். சரி, ஓகே. ஸோ நீங்கள் கேட்கக்கூடியது என்ன அப்படின்னா எலெக்ஷனால குரூப் 1 நோட்டிஃபிகேஷன் தள்ளி போகுமா அப்படிங்கிறது. நோட்டிஃபிகேஷன் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி கம்மி, சரிங்களா? இந்த மாதம் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துடும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கறதா இருக்கும். மேபி எக்ஸாமினேஷன்ஸ் கொஞ்சம் தள்ளி போகலாம், யூஸ்வலாக இருக்கிறத விட தள்ளி போகலாம். ஒரு ஜூன் மாதங்கிறது வந்து கொஞ்சம் தள்ளி போகலாம். ஸோ மற்றபடி வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து எப்போ வேணாலும் வரலாம். ரெண்டாவது இன்னொரு முக்கியமாக எதிர்பார்க்குறது என்ன அப்படிங்கிறது, ஸோ புதுசாக நீங்கள் எழுதுறவங்களுக்கு உங்களுக்கு கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மிஸ் பண்ணவங்க அவங்களுக்கு நிறைய பேருக்கு ஒரு சமூக நீதி பாதிக்கப்பட்டது. அது என்ன அப்படின்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ். இந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் வந்து சிஎம் அந்த நாலேஜுக்கு போயிருக்கு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதாக நம்பப்படுகிறது. எந்த அளவுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது வந்தால் தான் தெரியும். அடுத்து சார், நான் 10th 12th diploma engineering படித்து டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் டிகிரி தமிழ் வழியில் படிக்க வருகிறேன். ஏற்கனவே குரூப்-4 டிகிரி லெவல் போஸ்ட்டுக்கு டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் டிகிரி அப்ளை பண்ண முடியுமா? PSTM எலிஜிபிளா? அதாவது 10th 12th diploma engineering முடித்து படித்தோம். 10th 12th அதாவது அப் டு 10th வரைக்கும் இருக்கணும். 1ல இருந்து 12வது வரைக்கும் பள்ளியில போகணும் அப்படின்னு சொல்றாங்க. டிப்ளமோக்கு நீங்க தமிழ்ல படிச்சா கூட டிப்ளமோக்கு தமிழ் PSTM கொடுக்க மாட்டாங்க தமிழ்நாட்டில் அப்படிதான் நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கொடுக்கல. சரிங்களா? யாராவது எக்ஸப்ஷனல் கேஸ் இருந்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ 1ல இருந்து 12th வரைக்கும் உங்களுக்கு தமிழ் மீடியம் இருக்கிறது. Distance education degree Tamil medium பிரச்சனையே கிடையாது. நீங்க வந்து எல்லா எக்ஸாம்ஸும் குரூப் 2க்கு எழுதலாம், குரூப் 1க்கு எழுதலாம், எல்லாத்துக்குமே நீங்க எழுதலாம். ரிசர்வேஷன்ல என்னென்னலாம் சீர்திருத்தங்கள் பண்ணணும், அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ஸோ அது சம்பந்தப்பட்ட வீடியோஸ்க்கு தான் அந்த கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அதை பத்தி நான் டீட்டெயில்டாக நான் அதுக்கப்புறம் வந்து மேபி நாளைக்கு அதை பத்தி சொல்றேன். ரிசர்வேஷன் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது. ஸோ ரிசர்வேஷன்ல இப்போ இருக்கக்கூடிய ரிசர்வேஷன்ல என்னென்ன சீர்திருத்தங்கள் பண்ணணும். ஸோ இது வந்து இதனால யாருக்குமே பாதிப்பாது. சில பேர் புரியாது. திரும்ப சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப படிங்க, திரும்ப 2 தடவை படிச்சாதான் உங்களுக்கு சில பேருக்கு ஒழுங்கா ஒரு தடவை படிச்சா புரிஞ்சிடும். சில பேர் அதை புரிஞ்சுக்க முடியாதுங்க. சரிங்களா? ரிசர்வேஷனுக்கு வந்து இதனால எந்த ரிசர்வேஷன் யாரையும் இது பாதிக்க போறது கிடையாது. சரிங்களா? என்ன சொல்ல வரோம்னா அந்தந்த ரிசர்வேஷன்ல இருந்து அந்த ரிசர்வேஷனை என்ஜாய் பண்ணாத எவ்வளவு பேர் இருக்காங்க தெரியுங்களா, அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க அப்படின்னு தான் சொல்ல போறோம். சரிங்களா? இதே வந்து பிசிக்கு வந்து 26.5னா 26.5 தான், அது எந்த மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி எஸ்சிக்கு வந்து 15னா 15 தான், எஸ்சிஏக்கு 3னா 3 தான், பிசிஎம்க்கு 3.5னா 3.5 தான். பட் அதற்குள்ள சிலர் மட்டுமே தான் அதை தொடர்ச்சியாக அதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக தான் அது நல்லா திரும்ப படிங்க அந்த பதிவை, உங்களுக்கு நல்லா புரியும். திரும்ப அதை பற்றி வீடியோ வந்து நாளைக்கு போடுறேன். இதை பற்றி நான் டீட்டெயில்டாக அப்புறம் உங்களுக்கு ஒரு பதிவு போடுறேன். இந்த சார் ஒன் டவுட்னு கேட்டிருக்காங்கல்ல, இதுக்கப்புறம் டீட்டெயில்டாக தனியாக போடுறேன். மதிப்புக்குரிய வழிகாட்டியவர்களுக்கு இடஒதுக்கீடு என்பது வறுமை ஒழிப்போ அல்லது பொருளாதார வளர்ச்சி சார்ந்த திட்டமோ அல்ல என்பது தங்களுக்கு தெரியும். சரிங்களா? நான் அதை சொல்லவே கிடையாது, திரும்ப சொல்லுங்க. இதுல கிரீமி லேயருங்கிற கான்செப்டே கிடையாது, அதை பத்தி நான் சொல்லவே கிடையாது. அது என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது நீங்க கொஞ்சம் பாருங்க. சரிங்களா? மற்றபடி உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு புரியும். ஸோ இது வாய்ப்பு மறுக்கப்பட்ட சமுதாயத்தினர் மற்றும் பெண்கள் ஆகியோருக்கு பிரதிநிதித்துவம் மற்றும் அதிகார பரவலாக்கு வழங்கப்பட்டதாக தான் நினைக்கிறேன். கரெக்ட். இதே தான் அந்த கம்யூனிட்டியில இருக்கிற கீழ்த்தட்டு மக்கள், ஒரு கம்யூனிட்டியில இருக்க கீழ்த்தட்டு மக்கள். சரிங்களா? ஏன் அந்த கம்யூனிட்டியில இருக்கக்கூடிய இந்த மேல்தட்டு மக்களே அதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்க? கீழ்த்தட்டு மக்களுக்கு அது சென்றே அடையவே இல்லை, அவங்களுக்கும் போகணும். ஸோ அப்போ ஒவ்வொரு ரிசர்வேஷனும் அவங்க அந்த அந்த ரிசர்வேஷனுக்குள்ள இருக்கிறவங்களை இது வரைக்கும் அந்த ரிசர்வேஷனை அனுபவிக்காதவங்களும் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்ல வரோம். அதுல ஒரு போர்ஷன் ஒதுக்கி வைங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து பிசி வந்து 26.5 அப்படின்னா ஒரு 10% யாருக்கு அப்படின்னா இது வரைக்கும் அந்த குடும்பத்துல யாருமே பிசி அப்படிங்கிறது வந்து பண்ணிருக்கக்கூடாது. அதே மாதிரிதான் எஸ்சியில இருக்க ஒரு 15 வந்து ஒரு 5 ஒதுக்கி வைங்க. 5 யாருக்கு அப்படின்னா கீழே இது வரைக்கும் அந்த அந்த குடும்பத்திலேயோ முதல் தலைமுறை பட்டதாரியா இருக்கலாம், இல்லை யாருமே அந்த குடும்பத்துல வேலைக்கே போகாம இருக்கலாம். நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஒரு பர்டிகுலர் குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா அது எந்த கம்யூனிட்டி வேணாலும் இருக்கலாம். அந்த குடும்பத்துல எல்லாருமே அப்பா அந்த வச்சு வேலைக்கு போயிருப்பாரு, அம்மா வச்சு வேலைக்கு போயிருப்பாங்க, பையன் போயிருக்காங்க. அதே கம்யூனிட்டில எவ்வளவு பேர் போகாம இருக்காங்களே அவங்களையும் முத பார்க்கணும், அவங்களுக்கு ஒரு உள்ஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படிங்கிறதான். இதை பத்தி நான் டீட்டெயில் வீடியோ பின்னாடி போடுறேன். அது மாதிரி இந்த குரூப் 2Aக்கு வந்து பாத்தீங்கன்னா சர்டிபிகேட்ஸ் உங்களுக்கு வந்து நான் upload பண்ண சார் எனக்கு எதுவுமே மெயிலே வரல சார் அப்படின்னா சில பேர் இதை வந்து பயப்படுவாங்க. சார் உங்களுக்கு மெயிலே வரல எதுவுமே பண்ணல அப்படின்னா எல்லாமே பெர்ஃபெக்டா பண்ணிருக்கீங்கன்னு அர்த்தம். அதனால நீங்க வருத்தப்பட தேவையில்லை. சரிங்களா? மெயில் வந்தவங்க தான் திரும்ப upload பண்ணணும். நீங்க எதுக்கு வருத்தப்படுறீங்க?
SC ST backlog vacancy பற்றி நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அதை உண்மையிலேயே சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது தலைமைச் செயலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி பேக்லாக் வேகன்சி எல்லாம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரவே இல்லை. பார்க்கலாம் இந்த தடவையாவது வருமா அப்படின்னு. இப்போதை பொறுத்த வரைக்கும் TNPSC யில் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா முதல் தலைமுறைக்கு வந்து முன்னுரிமை எதுவுமே கிடையாது. I completed my degree in 2021 and got my provisional and consolidated mark sheet in 2021. But I got my original degree at July 2022. When I applied for mains, I put my original degree as the evidence for first class. My friend also done the same thing, but she got notified to re-upload the document before the date of notification for first class evidence, but I did not get any degree. இதனால ஒன்றும் இல்லை, உங்களுக்கு வந்து வரல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க, சரிங்களா? நார்மலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்சால்டேட்டட், அதாவது உங்கள்கிட்ட கன்சால்டேட் மார்க் ஷீட் இருந்தாலே போதும், உங்களுக்கு டிகிரி வராதுக்கு முன்னாடி பாஸ் ஃபெயிலுங்கிறது. அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி வந்து கொடுக்கறதுக்கு தான் உங்களுக்கு ப்ரொவிஷனல் அப்படின்னு ஒன்று கொடுப்பாங்க. ப்ரொவிஷனல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வேலிட் கிடையாது. உங்க டிகிரி certificate வர்ற வரைக்கும் அது வேலிட், அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதனால ப்ரொவிஷனல் வந்து உங்களுக்கு இன்வேலிட் அப்படின்னு சொல்லவே முடியாது, சரிங்களா? இது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய இஷ்யூவே கிடையாது, சரிங்களா? ஸோ அதனால நீங்க ஒன்றும் வருத்தப்பட தேவையில்லை. தேவையான நீங்க நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரூப்-2A செலக்ட் ஆகிட்டு நிறைய பேர் வந்து கொஞ்சம் மன உளைச்சல்ல இருக்கீங்க. எனக்கு கூட ஒரு கேர்ள் கூட ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க, சார் இந்த மாதிரி ரொம்ப நாள் வீடியோ வரல, எனக்கு குரூப்-2Aல இருக்கும், மன உளைச்சலாக இருக்குது, ஏதாவது ஒரு ஆறுதலாக ஒரு ஏதாவது கொடுங்க, மெசேஜ் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் மதிப்பெண்கள்லாம் வந்திருக்கு. அதை வந்து பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி மதிப்பெண்கள் வந்திருக்கு அப்படிங்கிறதா தெரியும். கிட்டத்தட்ட மதிப்பெண்கள் எல்லாம் ரொம்ப வித்தியாசமெல்லாம் இருக்காது. சில பேர் சர்வீஸ் ஒரு மதிப்பெண்கள், 0.5 மதிப்பெண்கள், இப்போ 0.25 மதிப்பெண்கள்லாம் போட்டிருக்காங்க. ஸோ 0.25 மதிப்பெண்கள் கூட ஒரு வேலை கிடைக்கலாம், கிடைக்காம போகும். இதுதான் இங்கே பிரச்சனையே, சரிங்களா? ஒழுங்கா எவாலுவேட் பண்ணால் பிரச்சனை கிடையாது. எவாலுவேஷன் பிரச்சனையிலே இங்கே நிறைய சீர்திருத்தங்கள் பண்ண வேண்டும். அதனால இது எப்படி மார்க் வரும், உங்களுக்கு வேலை கிடைக்குமா அப்படிங்கிறது நீங்க எப்படி ப்ரெசென்ட் பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு வாச்ச அந்த எவாலுவேட்டர் வந்து எப்படிப்பட்டவர், உங்க நேரம்லாம் நல்லா இருக்கா, இது எல்லாத்தையும் பொறுத்து தான், சரிங்களா? இங்க வந்து நிறைய ஃபேக்டர்ஸ் வந்து ரெஸ்பான்சிபிள். ஒரே ஒரு சிங்கிள் ஃபேக்டர் நல்லா பெஸ்டா பண்ணிருக்கேன் அப்படிங்கிறதுனால மதிப்பெண்கள் நிறைய வரும்னு சொல்ல முடியாது. Many candidate TNPSC HRNC EO grade 3 and grade 4 selected candidate EO grade 4 join பண்ணவில்லை. ஆனால் அந்த வேகன்சி எவ்வாறு நிரப்பப்படும்? ஸோ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இதை பற்றி நான் வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன், சரிங்களா? இப்போ குரூப்-4, குரூப்-2 போன்ற தேர்வுகளில் இது எப்படின்னா ஒரே எக்ஸாமினேஷன் மல்டிபிள் போஸ்ட் இருக்கும். இந்த மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது செலக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணலை அப்படின்னா திரும்ப அவங்களுக்கு வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டோ திரும்ப அந்த வேகன்சியோ ஃபில் பண்ண மாட்டாங்க. இது அடுத்த நோட்டிஃபிகேஷன் தான் போய் சேரும். இது யார் யாருக்கெல்லாம் கிடையாது அப்படின்னா குரூப்-1 போஸ்ட்டுக்கு ரிசர்வ் லிஸ்ட் வைப்பாங்க, வெயிட்டிங் லிஸ்ட் வைப்பாங்க குரூப்-1க்கு. அதற்கப்புறம் மற்ற எல்லா எக்ஸாம்ஸ் அப்படின்னா சிங்கிள் எக்ஸாம்ஸா இருக்கும். சிங்கிள் எக்ஸாம்ஸ் அப்படின்னா கம்பைன்ட் எக்ஸாமினேஷன் இல்லாத சிங்கிள் எக்ஸாமினேஷன்ஸ் இருந்தாங்க அப்படின்னா அப்போ வந்து வெயிட்டிங் லிஸ்ட் வச்சு நடப்பாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் EO examination only EOக்கு மட்டும்தான் இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி இப்போ அசிஸ்டன்ட் ஜெயிலர் எக்ஸாமினேஷன்ல ஒன்லி அசிஸ்டன்ட் ஜெயிலர் எக்ஸாமினேஷன்ஸ் மட்டும் தான். So single examination single post அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேகன்சி எல்லாம் திரும்ப ஃபில்அப் பண்ணுவாங்க. வெயிட்டிங் லிஸ்ட் வச்சோ அல்லது திரும்ப கவுன்சிலிங் எடுத்தோ ஃபில்அப் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு இந்த வேற ஏதாவது குவரிஸ் இருந்தது அப்படின்னா இந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஸோ இன்னைக்கு நைட் வந்து அது மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் நான் டீட்டெயிலாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிரவும். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே இருக்கும். நன்றி.